ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செவ்வாய் கோரை 1 to 2 வெத்தலை தீபம் போடுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்னைக்கு செவ்வாய் வாரம் 1 to 2 எப்போவுமே முருகருக்கு வந்து வெத்தலை தீபம் போடுவேன்.
அதனால் வந்து ஃபஸ்ட்டு வந்து அபிஷேகத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன்.
இன்னைக்கு அபிஷேகத்தோடு பண்ணலான்னு ஆரம்பிக்கிறேன்.
5 அபிஷேகம் பண்ணேன் இன்றைக்கி.
வாங்க பார்க்கலாம்.
மனசுக்கே ரொம்ப நிறைவாக இருந்தது. சண்டே நான்வெஜ் எடுத்ததுனால நேற்று ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணேன். மறுபடியும் பெட்ஷீட்லாம் அலசி போட்டு வீடெல்லாம் கூட்டி மாப் போட்டுட்டு வாசலில் மாக்கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு நைட்டு வந்து 7 o'clock ஆகிடுச்சு.
ஃபஸ்ட்டு வந்து தண்ணியெல்லாம் ஊற்றி நான் கழுவிட்டேன். இப்போ வந்து பால் அபிஷேகம். வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
அதனால் அந்த வீடியோ எடுக்க முடியல. சரி செவ்வாய் கோரை இது பண்ணலான்னு சொல்லிட்டு ஸ்டாண்ட் வச்சு தான் எடுத்தேன்.
அரகரா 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 அரோகரா.
காலையில் 6 to 7 போடலான்னு பார்த்தேன். பையன் நைட்டெல்லாம் விடிய விடிய அழுதுகிட்டே இருந்தான்.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
அவனை தூங்க வச்சுட்டு இருந்ததுனால ரொம்ப இருமிட்டே இருந்தான். அதனால் வந்துட்டு அவனை பார்க்கறதுனால எதுவும் பண்ண முடியல 6 to 7.
ஓம் அரகரா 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 அரோகரா.
சரி 1 to 2 போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு பால், தயிர், அப்புறமேட்டு விபூதி, சந்தனம், குங்குமம், 5 அபிஷேகம் இன்றைக்கி பண்ணினேன்.
வந்து தயிர். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்தது.
வெத்தலை தீபம் அரோகரா அரகரா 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 அரோகரா.
பச்சரிசி மாவு கோலம் பழசு இருந்தது. பழசை வந்து ஃபுல்லாக அழிச்சிட்டு புதுசாக தான் போட்டேன் நான். 15 நாளைக்கு ஒருக்கா பூஜை அலமாரியெல்லாம் க்ளீன் பண்ணுவேன்.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, சேவலும் துணை.
வார வாரம் பண்ணுறவங்களாம் பண்ணுறாங்க. நான் வார வாரம் பண்ண முடியாது. எப்படியும் 15 டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து பண்ணிடுவேன்.
அடுத்து வந்து விபூதி.
அது பண்ணால் தான் கொஞ்சம் நமக்கு மனசுக்கு திருப்தியாக இருக்குது. எப்படியும் இது ஊதுபத்தி நம்ம கம்பூர சாம்பிராணியெல்லாம் வைக்கும் போது அதோட டஸ்டெல்லாம் ஃபார்ம் ஆகும். அது டெய்லி நம்ம இது பண்ணாலுமே அது ஒரு மாதிரி அப்பிட்டு ஒட்டிகிட்டு இருக்கும்.
தண்ணியில் வந்து அபிஷேகம் முடிச்சாச்சு.
அதனால் வந்து 15 நாளைக்கு ஒருக்கா க்ளீன் பண்ணிவிட்டு மாக்கோலம் போட்டால் தான் மனசுக்கு வந்து ரொம்ப திருப்தியாக இருக்கும்.
இது வந்து சந்தனம்.
வேல்மாறல் வந்து நான் தினமுமே படிச்சுட்டு தான் இருப்பேன்.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
நான் தீபம் போட்ட அன்னைக்கு கண்டிப்பாக வேல்மாறல் படிச்சுட்டே இருப்பேன். வேல்மாறல் வந்து பீரியட்ஸ் டைமில் மட்டும்தான் அது 5 நாள் வந்து படிக்காமல் நிற்போம். மித்த நாள் எல்லாமே படிப்பேன். சப்போஸ் படிக்க முடியல அப்படின்னா நான் வந்து காதில் வந்து பாட்டாக போட்டு கேட்டுக்குவேன்.
அடுத்து வந்து குங்குமம்.
முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் வேல்மாறல் மட்டும் படிங்க.
அரகரா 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 அரோகரா.
காலையில் ஏர்லியாக எழுந்திரிச்சி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றிட்டு வேல்மாறல் படிக்கிறது அவ்வளோ நல்லது.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
நிறைய மாற்றங்கள் நடக்குது வேல்மாறலில்.
ரெண்டாவது அரகரா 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 அரோகரா.
கண்கூடாக என் வாழ்க்கையிலையும் நடந்துகிட்ருக்கு. யாருமே நம்ம சேனல் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.